வணிகம் ஒன்றில் சொத்துகள் தொடர்பாக தற்செயலாக இழப்பொன்று ஏற்பட முடியும். வணிகத்தை நடாத்திச் செல்லும்போது பல்வேறு முறையில் அத்தகைய நட்டங்கள் ஏற்பட முடியும். தீப்பற்றுதல், களவு இடம்பெறுதல், பகைவர் அபாயம், வணிகம் நட்டமடைதல் போன்ற நிகழ்வுகளின் போது வணிகத்தினால் தொடர்ந்து நடத்த முடியாத நிலைமையும் ஏற்பட முடியும். சில வேளைகளில் ஆயுள் அபாயமும் ஏற்பட முடியும். வணிகங்கள் மட்டுமன்றி தனிநபர்களும் இவ்வாறு பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அவ்விடர்களானவை எச்சந்தர்ப்பங்களில் எவ்வேளைகளில் இடம்பெறும் என கூற முடியாது. சூறாவளி, வெள்ளம், ஆழிப்பேரலை, பூமி அதிர்ச்சி, திடீர் விபத்துகள், கலவரங்கள், தீப்பிடித்தல், களவு போதல், வழிப்பறி, பணக்கொள்ளை போன்றவை அவ்வாறான இடர்களுள் சிலவாகும். இவ்விடர்களுக்கு முகங்கொடுக்க வணிகங்கள் ஒழுங்குமுறையான விதிமுறை அவசியமாக இருந்தது. அதற்காக உருவானது இடர்களை ஒன்றிணைத்து இழப்பீட்டினை வழங்கும் முறையாகும். இது நட்டத்தை பரவலாக்குதல் முறை எனவும் குறிப்பிடப்படும். காப்புறுதியின் அடிப்படை இழப்பீட்டினை ஒன்றிணைத்தல் அல்லது நட்டத்தை பரவலாக்குதல் ஆகும். அதாவது பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும் என எதிர்பார்ப்பவர்களால் செலுத்தப்படும் தவணை கட்டணங்களை ஒன்று திரட்டி ஒரு பொது நிதியிலிருந்து அவ்விடர்களுக்கு குறிப்பாக முகம் கொடுக்கின்றவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது காப்புறுதியின் மூலம் இடம்பெறுகிறது. அனைவரது இடர்களும் ஒரு காப்புறுதி நிதியத்தின் கீழ் ஒன்றிணைவதால் காப்புறுதியை இடர்கள் ஒன்றிணைத்தல் என குறிப்பிடப்படுகிறது. ஒருவருக்கு ஏற்படும் நட்டம் பலரால் சிறு சிறு பகுதிகளாக பகிர்ந்து உதவப்படுகிறது என்ற கருத்தில் நட்டத்தை பரவலாக்குதல் என குறிப்பிடப்படுகிறது. ஒருவருக்கு அல்லது பலருக்கு இலகுவாக பொறுப்பேற்க முடியாதிருக்கும் நிதி நட்டங்களை அக்காப்புறுதி நிதியத்துக்கு பங்களிப்பு செய்த பிரிவினர்களுக்கிடையே பரவலாக்கும் நோக்கில் காப்புறுதி உருவாகியுள்ளது. இடர்களை ஒன்றிணைத்து ஒரு பிரிவினருக்கு சேதம் அல்லது நட்டம் ஒரு முகமாக பலருக்கிடையில் பகிர்ந்து கொள்ளப்படுவது காப்புறுதியாகும். காப்புறுதி என்பது காப்புறுதி செய்வோன், காப்புறுத்துவோன் என்னும் இரு பிரிவினர்களுக்கிடையே ஏற்படும் ஒப்பந்தம் ஒன்றாகும். காப்புறுதி செய்பவரால் தவணை கட்டணம் செலுத்துவதற்கும் காப்புறுதி அபாயங்கள் காரணமாக காப்புறுதி செய்பவருக்கு ஏற்படக்கூடிய நட்டத்திற்காக காப்புறுதி இழப்பீடு கொடுப்பதற்கும் காப்புறுதி செய்கிறவருக்கும் காப்புறுத்துகின்றவருக்கும் இடையே ஏற்படுத்தி கொள்ளப்படும் உடன்பாடு காப்புறுதி என குறிப்பிடப்படலாம்.
காப்புறுதியுடன் இரு பிரிவினர் தொடர்புடையவர். முதலாம் பிரிவினர் காப்புறுதியை பொறுப்பேற்றுக் கொள்கின்றவர். இரண்டாம் பிரிவினர் காப்புறுதியை வழங்குகின்றவர். காப்புறுதியை வழங்குகின்றவர் அல்லது காப்புறுத்துவோன் காப்புறுதி கம்பெனியாகும். காப்புறுதி ஒப்பந்தத்தில் தொடர்புபடாத போதும் காப்புறுதியில் மூன்றாம் தரப்பும் தொடர்புபடும். உதாரணமாக, வாகனம் ஒன்று காப்புறுதி செய்யப்படுமாயின் வீதியில் பயணிக்கும் ஏனைய வாகனங்கள், பிரயாணிகள், சொத்துக்கள் என்பன காப்புறுதியில் தொடர்படும் மூன்றாம் தரப்பாகின்றனர். தற்செயலாக ஏற்படக்கூடிய விபத்து மூன்றாம் தரப்பை தொடர்பு படுத்துகின்றது. தற்செயலாக ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படும் கட்டடம் தீப்பற்றுதலின் மூலம் ஏற்படக்கூடிய நட்டம், வாகன விபத்தினால் ஏற்படக்கூடிய நட்டம், வழிப்பறி கொள்ளையினால் ஏற்படக்கூடிய நட்டம், கடன் பட்டவரிடமிருந்து பெற முடியாது போவதால் ஏற்படும் நட்டம் போன்ற நட்டங்களை காப்புறுதி செய்ய முடியும். ஆனால் தேய்வடைதல், பழமையடைதல், ஆவியாதல் போன்ற இயல்பாக ஏற்படும் நட்டம், பரீட்சையில் சித்தியடையாமை, காதல் தோல்வி போன்ற தனிநபர் நட்டம், புதிய புதிய வடிவமைப்பு கொண்ட பொருட்கள் சந்தைக்கு வருவதால் தமது பொருட்களை விற்பனை செய்ய முடியாதமையால் ஏற்படும் நட்டம் போன்ற நட்டங்களை காப்புறுதி செய்ய முடியாது. தமக்கு உரிமை இல்லாதவற்றுக்கு ஏற்படும் நட்டம் போன்ற நட்டங்களை காப்புறுதி செய்ய முடியாது. அதாவது பணத்தினால் அளவிட முடியாத நட்டங்களை காப்புறுதி செய்ய முடியாது. தனக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளதென நிரூபிக்க முடியாத நட்டங்கள், பணத்தினால் அளவிட்டு சொல்ல முடியாத நட்டங்களை காப்புறுதி செய்ய முடியாது. பணத்தினால் அளவிட்டு கூறக்கூடிய எதிர்பார்க்கப்படும் நட்டங்களே இடர்கள் என குறிப்பிடப்படுகின்றன. காப்புறுதி சேவையானது காப்புறுதி தத்துவங்களின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. பிரதானமான மூன்று காப்புறுதி தத்துவங்கள் உள்ளன. ஒன்று, காப்புறுதி செய்யத்தக்க உரிமை தத்துவம். 2, உயர் நன்னம்பிக்கை தத்துவம். 3, இழப்பீட்டு தத்துவம். ஆகிய மூன்று தத்துவங்களும் முக்கியமானவை ஆகும். உயிருக்கு அல்லது சொத்துக்கு காப்புறுதி செய்வதற்கு காணப்படுகின்ற சட்ட ரீதியான உரிமையே காப்புறுதி செய்ய தகுந்த உரிமையாகும். ஒரு உயிர் அல்லது சொத்து இருப்பதால் பண ரீதியான அனுகூலமும், அது இல்லாது போவதால் பண ரீதியான இழப்பும் ஏற்பட முடியுமானால் அந்த சொத்தை அல்லது ஆயுளை காப்புறுதி செய்யும் உரிமை அவருக்கு உண்டு. உதாரணம், கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அவர்களது ஆயுள் மீது காப்புறுதி செய்வதற்கு உரிமை உள்ளதாக கருதப்படுகிறது. சொத்து காப்புறுதியின் போது அச்சொத்தின் உரிமை சட்ட ரீதியான உரிமையாளருக்கு சொத்தை காப்புறுதி செய்யும் உரிமை கிடைக்கின்றது. கடன் வழங்கிய ஒருவருக்கு வழங்கப்பட்ட கடன் தொகையின் பெறுமதிக்கு கடன் பெற்றுக்கொண்டவரின் ஆயுளை காப்புறுதி செய்வதற்கு உரிமை கிடைக்கின்றது. வணிகத்தில் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு வேலை நேரத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகளை வணிக உரிமையாளர் செலுத்த கடமைப்பட்டிருப்பதால் பணியாளர்களின் ஆயுளை காப்புறுதி செய்யும் உரிமை வணிக உரிமையாளருக்கு உள்ளது. வணிகத்தின் உற்பத்தி பண்டங்களை நுகர்கின்றவர்கள் அந்த நுகர்வினால் பாதிக்கப்படுவார்களானால் வணிக நிறுவனம் நுகர்வோனுக்கு ஏற்படும் நட்டத்தை ஈடு செய்ய கடமைப்பட்டுள்ளது. ஆகையால் நுகர்வோர் பாதுகாப்புக்காக நுகர்வோருக்கான ஆயுள் காப்புறுதி செய்யும் உரிமை வணிகருக்கு உள்ளது. காப்புறுதி ஒப்பந்தத்துக்கு உடன்படும் இரு பிரிவினரும் அவ்வொப்பந்தத்துக்குரிய தகவல்களை ஒளிவு மறைவின்றி வெளிப்படுத்தல் வேண்டுமென உயர் நம்பிக்கை தத்துவம் விளக்குகின்றது. இங்கு ஒப்பந்தத்துடன் தொடர்புடைய பிரிவினர்களாக கருதப்படுவது காப்புறுதி செய்வோரும் காப்புறுத்துவோரும் ஆகும். காப்புறுத்துவோன் என்பது காப்புறுதி செய்யும் நிறுவனத்தை குறிப்பதோடு காப்புறுதி செய்வோர் என்பது காப்புறுதி பெற்றுக்கொள்ளும் பிரிவினரை குறிக்கும். இங்கு எப்பிரிவினர்களேனும் யாதேனும் காரணத்தினால் முக்கிய விடயங்களை வெளிப்படுத்தாது இருப்பது உயர் நன்னம்பிக்கையை மீறுவதாக அமையும். அவ்வாறு தகவல்கள் பரஸ்பரம் சரியாக வெளிப்படுத்தப்படாதிருப்பின் காப்புறுதி ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக்குவதற்கு சட்ட ரீதியான உரிமை இரு பிரிவினர்களுக்கும் காணப்படுகிறது. காப்புறுதி செய்யப்பட்ட சொத்தொன்றுக்கு யாதேனும் சேதமொன்று ஏற்படுமாயின் அச்சேதத்துக்கு பின் முன்பிருந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஏற்படும் இழப்பீடு மட்டும் செலுத்தப்படும் என்பது இழப்பீட்டு தத்துவமாகும். இத்தத்துவமானது ஆயுள் காப்புறுதிக்கு பொருத்தமற்றதாகும். ஒருவர் தன் ஆயுளை கட்டணம் செலுத்தக்கூடிய ஆற்றலை பொறுத்து எந்த ஒரு பெரிய தொகைக்கும் காப்புறுதி செய்யலாம். இழப்பு ஏற்பட்டால் காப்புறுத்துவான் அத்தொகையை செலுத்த வேண்டும். ஆனால் ஆதனங்களை அதன் சரியான பெறுமதிக்கே காப்புறுதி செய்ய வேண்டும். இல்லாவிடில் கட்டணம்தான் அதிகம் செலுத்த வேண்டும். ஆனால் இழப்பு ஏற்பட்ட போது ஏற்பட்ட இழப்பின் பெறுமதி மட்டுமே ஈடு செய்யப்படும். காப்புறுதியின் மூலம் காப்புறுதி செய்வர் இலாபத்தை பெறும் சந்தர்ப்பம் இத்தத்துவத்தின் அடிப்படையிலேயே தவிர்க்கப்படுகின்றது. உதாரணம், ரூபாய் 50 லட்சம் பெறுமதியான மோட்டார் வாகனம் அப்பெருமான தொகைக்கு காப்புறுதி செய்யப்பட்டிருப்பின் அம்மோட்டார் வாகனத்துக்கு ரூபாய் 20 லட்சம் பெறுமதியான சேதம் ஏற்படுமாயின் இதற்கான இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் 20 லட்சம் வரையிலான தொகையை மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்பொழுது ஆயுள் காப்புறுதி பற்றி பார்ப்போம்.
வணிகங்களுக்கு மட்டுமன்றி தனிநபர்களுக்கும் காப்புறுதி முக்கியமானது. முக்கியமான சேவையை வழங்குகின்றது. நபரின் உயிருக்கு ஏற்படும் இழப்புகள் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் காப்புறுதி ஆயுள் காப்புறுதி ஆகும். யாதேனும் காரணத்தால் ஒருவரின் உயிர் இழக்கப்படுமாயின் அவரின் பின்னிருத்தாளர் இழப்பீட்டுத் தொகையை காப்புறுதி கம்பெனியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். காப்புறுதி ஒப்பந்தம் முதிர்வு திகதியில் ஆயுள் காப்புறுதியாளன் உயிருடன் இருந்தால் அவர் ஒப்பந்த தொகையை இதர அனுகூலங்களுடன் பெற்றுக்கொள்ள முடியும். காப்புறுதி செய்தவர்களுக்கு திடீர் விபத்து, உடல்நலக் குறைவு, அறுவை சிகிச்சை, வைத்தியசாலை கட்டணம் போன்றவைகளுக்கும் பிள்ளையின் திருமண செலவு, பிள்ளைகளின் கல்வி செலவு போன்றவற்றுக்கும் உதவி பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு ஆயுட்காப்புறுதி ஒப்பந்தத்தில் மேலதிக பாதுகாப்புகளை உள்ளடக்கிக் கொள்ள முடியும். ஆயுட்காப்புறுதியை ஒரு சேமிப்பு முறையொன்றாக அல்லது முதலீட்டு வழியொன்றாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆயுள் காப்புறுதி முறையில் ஒப்பந்த காலம் முடியும் வரையில் காப்புறுதி செய்வோர் உயிருடன் இருந்தால் காப்புறுதி செய்த தொகையுடன் ஏனைய அனுகூலங்களையும் சேர்த்து காப்புறுதி செய்தவருக்கு கொடுக்கப்படும். ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தங்களின் போது காப்புறுதி செய்வோன் மரணமடைவாராயின் அவரது பின்னுரித்தாளுக்கு இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். பிள்ளைகளின் திருமணம், கல்வி நடவடிக்கைகளின் போது நிதி உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெறும் பொழுது ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தத்தை பிணையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது ஆதன காப்புறுதி பற்றி பார்ப்போம். எந்திர உபகரணங்கள், மோட்டார் வாகனங்கள், சரக்கிருப்புகள் போன்ற சொத்துகளுக்கு ஏற்படக்கூடிய இடர்களிலிருந்து காப்பு பெறுவதற்காக பெற்றுக்கொள்ளப்படும் காப்புறுதி ஆதன காப்புறுதி ஆகும். காப்புறுதி நிறுவனங்கள் இவ்வாறான காப்புறுதியின் கீழ் பல்வேறு வகையான காப்புறுதி ஒப்பந்தங்களை வழங்குகின்றன. தீ காப்புறுதி, மோட்டார் வாகன காப்புறுதி, கடல் அபாய காப்புறுதி, இயற்கை அனர்த்த காப்புறுதி என பல வகை காப்புறுதி ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மோட்டார் வாகன காப்புறுதியில் வணிகங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு இடர்களின் போது தம்மை பாதுகாத்துக் கொள்ள உதவி பெற முடியும்.
தீயால் அழிவுறுதல், கள்வர் பகைவரினால் ஏற்படும் அழிவு, தொழில் ரீதியான விபத்து போன்ற சந்தர்ப்பங்களில் பாரிய அளவிலான நட்டம் ஏற்பட்டு வணிகத்தை மூடிவிட வேண்டிய நிலைமையை தவிர்க்க ஆதன காப்புறுதி இழப்பீடுகள் உதவியாக அமையும். உள்நாட்டு வணிக நடவடிக்கைகளில் மட்டுமின்றி சர்வதேச வணிக நடவடிக்கைகளுக்கும் காப்புறுதி துணையாக அமைகிறது. கடலபாய காப்புறுதி, சரக்கிருப்பு காப்புறுதி, ஏற்றுமதி கடன் காப்புறுதி, வழிச்சரக்குக்கான காப்புறுதி என்பவை சர்வதேச வணிக நடவடிக்கைகளுக்கு உதவியான காப்புறுதிகளாகும். பணியாளர்களிடமும் நுகர்வோரிடமும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் காப்புறுதி துணையாக அமையும். பணியாளர் காப்புறுதி, நுகர்வோர் காப்புறுதி என்பன சமூக நல காப்புறுதி என குறிப்பிடப்படும். தொழில் வழங்குநர்களால் ஊழியர்கள் சார்பாகவும் நுகர்வோர் சார்பாகவும் சமூக நல காப்புறுதி ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆயுள் காப்புறுதி, ஆதன காப்புறுதி என்னும் இருவகை காப்புறுதி பற்றி பார்த்தோம். இவ்விரு வகைகளுக்கிடையே காணப்படும் வேறுபாடுகளை இப்போது ஒப்பிடுவோம். ஆயுள் காப்புறுதிக்கான கட்டணத் தொகையானது ஒப்பந்த தொகை, வயது, உயிருக்கான இடரின் தன்மை என்பவைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். ஆதன காப்புறுதியின் கட்டணத் தொகை குறித்த சொத்தின் நிதி ரீதியான பெறுமானம், ஒப்பந்த தொகை, சொத்துக்கு ஏற்படக்கூடிய இடரின் தன்மை என்பவற்றின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். ஆயுள் காப்புறுதியில் இழப்பு ஏற்பட்டாலும் ஏற்படாவிட்டாலும் ஒப்பந்த கால முடிவில் ஒப்பந்த தொகை வழங்கப்படும். ஆதன காப்புறுதியில் இழப்பு ஏற்பட்டால் மட்டும், அதுவும் ஏற்பட்ட இழப்பு மட்டும் ஈடு செய்யப்படும். ஆயுள் காப்புறுதியில் இழப்பீட்டு தத்துவம் பிரயோகிக்கப்படுவதில்லை. ஆதன காப்புறுதியில் இழப்பீட்டு தத்துவம் பிரயோகிக்கப்படும். ஆயுள் காப்புறுதியில் காப்புறுதி செய்யப்பட்ட பெருமான தொகைக்கு மேலதிகமாக கொடுப்பனவுகளுடன் உபகார பணமும் சேர்த்து வழங்கப்படும். ஆதன காப்புறுதியில் இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பு மட்டுமே ஈடு செய்யப்படும். மேலதிக அனுகூலம் எதுவும் வழங்கப்படுவதில்லை.